வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நமது காணொளிக்கு லைக் போடுங்கள். அது எங்களை மேலும் உற்சாகப்படுத்தி மேலும் பல புதிய விடயம் பற்றி பேசுவதற்கு ஊக்கம் அளிக்கும். வாருங்கள், இன்றைய தலைப்புக்கு செல்வோம். மக்களாட்சி தத்துவம் என்பதே யார் வேண்டுமானாலும் மக்களின் தலைவனாக வரலாம் என்பதே. ஆனால் அவர்கள் அதற்கு உழைக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதே அடிப்படை விதி. கடந்த ஒன்றரை வருடம் முன்பு தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரம் என்று அறியப்படும் திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். அது முதல் அவர் தமிழக அரசியலில் பேசு பொருளாகி வருகிறார். காரணம், திரு விஜய் அவர்களுக்கு குறிப்பிட்டு சொல்லும்படி ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் உள்ளது. அவர் கட்சி தொடங்கியதும் அவர் அறிவித்தது திமுக அரசியல் எதிரி என்று. அது முதல் திமுகவை சேர்ந்த நபர்கள் அவரை ட்ரோல் செய்தும் அவரை தூற்றியும் வருகின்றனர். இது திமுகவின் மோசமான அணுகுமுறைகளில் ஒன்று. கடந்த காலங்களில் திரு கருணாநிதி அவர்களே திருமதி இந்திரா காந்தி அவர்களை மிகவும் தரம் தாழ்ந்த சொற்களால் பேசி உள்ளார். எனவே தரமற்ற வார்த்தைகளை உபயோகிப்பது என்பது திமுகவின் டிஎன்ஏ விலே இருக்கிறது. அந்த நடைமுறைதான் இன்றளவும் திமுகவின் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, திரு பொன்முடி போன்ற நபர்களின் வார்த்தைகளில் பிரதிபலித்து வருகிறது. நாகரிக அரசியலை முன்னெடுக்க முயற்சி செய்யும் திரு விஜய் அவர்களுக்கு திமுகவை ஆதரிக்கும் பலரும் அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது இந்த நாட்டை ஆள போன்ற வார்த்தைகளால் தூற்றி வருகின்றனர். இப்படிப்பட்ட வார்த்தைகளால் அவர்களின் அச்ச உணர்வையே அது பிரதிபலிக்கிறது. திரு விஜய் அவர்கள் கண்டிப்பாக திரு உதயநிதி அவர்களுக்கு ஒரு கடும் போட்டியாளராக இருப்பார் என்பதை உணர்ந்துதான் திரு விஜய் அவர்களை Target செய்து வருகின்றனர் என்றே அரசியல் பார்வையாளர்கள் பலரும் கூறுகின்றனர். வரும் தேர்தலில் திரு விஜய் அவர்கள் வெற்றி பெறுகிறாரோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக திமுக என்ற கட்சிக்கு ஒரு சேதத்தை ஏற்படுத்துவார் என்றே அரசியல் பார்வையாளர்கள் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. திரு விஜய் அவர்கள் இன்னும் களத்திற்கே வரவில்லை என்ற குற்றச்சாட்டையும் அவர்கள் வைக்கின்றனர். வரும் காலங்களில் திரு விஜய் அவர்களின் செயல்பாடுகளை பொறுத்தே அவரின் வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்படும். அரசியலை பொறுத்தவரை கூட்டணி வலுவாக உள்ள அணியே வெற்றி பெற்று வந்திருக்கிறது. இதுவரை நடந்த எல்லா தேர்தல்களிலும் திமுக கூட்டணி அமைத்துதான் வெற்றி பெற்று உள்ளது. இதுவரை திமுக தனித்து நின்று வெற்றி பெற்றதாக வரலாறே இல்லை என்றும் கூறலாம். கூட்டணி கட்சிகள்தான் திமுகவின் பலம் என்றும் கூறலாம். ஆனால் இதுவரை திரு விஜய் அவர்களின் கட்சியோடு குறிப்பிட்டு சொல்லும்படி எந்த கட்சியும் கூட்டணி அமைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி இருந்தும் திமுகவை ஆதரிக்கும் மற்றும் திமுகவை சேர்ந்தவர்களுக்கு திரு விஜய் அவர்களால் திமுகவிற்கு குறிப்பிட்ட சேதாரத்தை ஏற்படுத்த முடியும் என்றுணர்ந்து திரு விஜய் அவர்களை Target செய்து வருகின்றனர் என்றே நாம் புரிந்து கொள்ளலாம்.